الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1443 ஷாபான் மாதம் 15ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷேக் அப்துல்லாஹ் அல்புஐஜான் அவர்கள் ஷாபான் மாதத்தின் சிறப்புகளும் பாதுகாப்பு எனும் அருள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுக்கு வழிபடுவதுதான் மிகவும் சிறந்த பொக்கிஷமாகும், சிறந்த சம்பாத்தியமாகும். அல்லாஹுடைய பொருத்தம் என்பது லாபங்களிலே சிறந்த லாபங்களாகும். சுவர்க்கம் என்பது கஷ்டங்களை கொண்டு சூழப்பட்டுள்ளது, நரகம் என்பது ஆசைகளை கொண்டு சூழப்பட்டுள்ளது. நிச்சயமாக உங்களுக்குரிய கூலிகள் எல்லாம் நிரப்பமாக வழங்கப்படுவதெல்லாம் மறுமை நாளையிலாகும். யார் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறாரோ அவர் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார். இந்த உலக வாழ்வு என்பது ஏமாற்றம் தரும் ஒரு அற்பமான இன்பமே தவிர வேறொன்றும் இல்லை என்ற வசனத்தை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய பேரருள்களில் அல்லாஹுடைய கொடைகள் சிறப்புகள் உள்ளதுதான் தனது அடியார்களுக்காக அல்லாஹ் நன்மைகள் செய்வதற்காக வழிபாடுகளை செய்வதற்காக சில பருவங்களை காலங்களை அல்லாஹ் அடியார்களுக்கு வழங்குகிறான். அந்த காலத்திலே அந்த பருவங்களிலே செய்யப்படுகின்ற வணக்கங்களுக்கான கூலிகளை அல்லாஹ் பன்மடங்காக இரட்டிப்பாக்கி கொடுக்கிறான். அது மாத்திரமல்ல, இவ்வாறான பருவங்களை அடைகின்ற போது சந்தர்ப்பங்களை அடைகின்ற போது அவைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நழுவ விட்டுவிட வேண்டாம், அந்த நேரங்களை வணக்கங்களில் நல் செயல்களில் ஈடுபடுங்கள் என்று ஆர்வமூட்டியிருப்பதையும் நாம் காணலாம். எனவே அவ்வாறான நறுமணமிக்க சந்தோஷமான மனதை குளிர்விக்க கூடிய அந்த காலங்களை நாம் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நன்மைகள் செய்வதற்கு வழிபடுவதற்கு அவசரப்பட வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மைகளுக்காக போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் எம்மை பார்த்து அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கிறது. எனவே இது போன்ற சந்தர்ப்பங்கள், இது போன்ற காலங்கள் வரும்போது அவைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு ஆர்வமூட்டிக் கொண்டே இருப்பதை நாம் காணலாம். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஆல இம்ரானின் 133வது வசனத்திலே கூறுகிறான், வசாரிஉ, நீங்கள் விரைந்து செல்லுங்கள், இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களது ரப்புடைய பாவ மன்னிப்பின்பால் விரைந்து செல்லுங்கள், வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்ள், வானம் பூமி வானங்களுடைய விசாலம் அளவுக்குள்ள அந்த சுவர்க்கத்தின் பாலும் அல்லாஹுடைய மக்ஃபிரத்தின் பாலும் விரைந்து செல்லுங்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் அறைகூவல் விடுக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் முஹம்மது பின் மஸ்லமா அல் அன்சாரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக உங்களது ரப்புக்கு, உங்களை படைத்தவனுக்கு, அதாவது உங்களுடைய காலங்களிலே சில மனமான மகிழ்ச்சியான காலங்கள் இருக்கிறது. எனவே அந்த நாட்களை, அந்த பருவங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த பருவங்களை, காலங்களுடைய அந்த மனமான அந்த நிகழ்வுகளை, அந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு மனிதன் அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்வான் என்றால் அதற்கு பின்னால் அவன் ஒருபோதும் மூதேவியாக, நஷ்டவாளியாக, கவலைக்குரியவனாக மாறமாட்டான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே சந்தர்ப்பங்கள் வரும்போது அவைகளை பயன்படுத்தி கொண்டால் பின்பு கை செய்தப்பட வேண்டிய ஒரு நிலை அவனுக்கு ஏற்பட மாட்டாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷாபான் மாதம் என்பது அருள் புரியப்பட்ட ஒரு மாதமாகும். வழிபடுவதற்கான பல சந்தர்ப்பங்களை கொடுக்கப்பட்ட மாதமாகும். எனவே அதிலே பெருமதியான காலங்கள் இருக்கின்றன. எனவே அல்லாஹுவை நெருங்குவதற்காக, அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக நல்லமல்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சுமைகளை விட்டும் நீங்கள் உங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுடத்திலே பாவங்களை விட்டும் கெட்டவைகளை விட்டும் அல்லாஹுடத்திலே தௌபா செய்து மீளுங்கள். ஷாபான் மாதம் என்பது ரமதான் மாதத்தை வரவேற்பதற்கான ஒரு முன்னுதாரணமாக, ஒரு முன்னுரையாக அது அமைந்திருக்கின்றது. இந்த மாதம் என்பது ரமதானுடைய மாதம் என்பது நோன்புடைய மாதம், இரவிலே நின்று வணங்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. இது இஸ்லாத்தின் 5 கடமைகளில் ஒரு கடமையான ரமதானுடைய நோன்பை நோட்பதற்கு ஆயத்தமாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. எனவே ரமதான் மாதத்திலே நாம் நோன்பு நோட்பதற்கு ஆயத்தமாகுவதற்கு ஷாபான் மாதத்திலே நாம் எவ்வாறு ஃபர்லான தொழுகைகளிலே அதாவது தவறுகள் விடப்படுகின்ற போது சுன்னத்தான வணக்கங்களின் ஊடாக எவ்வாறு நிவர்த்தி செய்யப்படுமோ அதே போன்றுதான் இந்த ஷாபான் மாதத்திலே நாம் நோக்கக்கூடிய நோன்புகளூடாக ரமதானிலே பரவான நோன்புகளிலே ஏற்படக்கூடிய ஓட்டைகளை குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு இவைகள் ஒரு காரணமாக அமையும். ஏற்பட்ட பரலான கடமையான நோன்புகளிலே ஏற்பட்ட குறைகளை நிவர்த்தி செய்யும். இந்த ஷாபான் மாதம் என்பது ரமதானுக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய ஆயத்தமாகக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. ரமதானிலே நோன்பு நோக்க வேண்டும் என்பதற்கான உள்ளங்களுக்கான பயிற்சி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. உடலை நோன்பு நோற்பதற்கு ஏதுவாக பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. உள்ளங்களை சீர் செய்வது, இவ்வாறான ரமதானுக்கான ஏற்பாடுகளை ஆயத்தங்களை செய்வதற்கான மாதமாக இந்த ஷாபான் மாதம் அமைந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே மன நிறைவுடன் ஒன்றை ஏற்றுக்கொள்வது என்பது அதிலே வரக்கூடிய கஷ்டங்களை குறைக்கக்கூடியதாக இலகுபடுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போன்று இவ்வாறாக ஆயத்தமாகின்ற போது, வணக்கங்களில் ஈடுபடுகின்ற போது உற்சாகமும் நல்ல சக்தியும் உடல் வளமும் அதிகமான வலிமையை பெறக்கூடியதாக அமையும். அது மாத்திரமல்ல, அல்லாஹுக்கு வழிபட்டு அதனுடைய இன்பங்களை சுவைப்பதற்கு உதவி புரியக்கூடியதாக ரமதான் அதாவது ஷாபான் மாத பயிற்சி அமையும். அன்பார்ந்தவர்களே, இந்த ஷாபான் மாதத்திலே நாம் முயற்சிகள் செய்து நம்மை நமது உள்ளத்தையும் உடலையும் பழக்கப்படுத்துவதென்பது ரமதான் மாதத்திலே அதிக முயற்சியுடன் நல்வணக்கங்கள் செய்வதற்கு உதவியாகவும் ஒத்தாசையாகவும் இந்த ஷாபான் மாத முயற்சிகள் அமையும். அன்பார்ந்தவர்களே, ஷாபான் மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே நல்லமல்கள் உயர்த்தப்படுகின்றன. எனவே உங்களுடைய நல்லமல்கள் உயர்த்தப்படுகின்ற போது நல்ல நிலையிலே நீங்கள் உங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹுக்கு அதிகம் அதிகம் வழிபடுங்கள். நீங்கள் நோன்பு நோருங்கள். உசாமா பின் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை பற்றி, அவர்களுடைய நோன்பு நோக்கக்கூடிய பண்புகளை பற்றி கூறக்கூடிய ஒரு செய்தியிலே கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்துக்கு அடுத்ததாக அதிகம் நோன்பு நோக்கக்கூடிய மாதமாக இந்த ஷாபான் மாதத்தை அவர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் நாட்களிலே அவர்கள் கேட்கின்றார்கள், அதாவது வியாழக்கிழமை திங்கட்கிழமை வந்துவிட்டால் நீங்கள் நோன்பு நோக்காமல் விடமாட்டீர்கள் அல்லவா என்று காரணம் கேட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது இந்த இரண்டு நாளிலும் துஅரது ஃபீஹிமா அல் அஅமாலு அலா ரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்து ஆட்சி செய்யும் அல்லாஹ்விடத்திலே வணக்கங்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்களாக இந்த திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் இருக்கிறது. வஉஹிப்பு அன் யுஅரத அமலி வ அன ஸாயிம், நான் எனது அமல்கள் உயர்த்தப்படும் போது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 2 நாட்களுக்கும் காரணம் கூறினார்கள். அடுத்ததாக ஷாபான் மாதத்திலே ஏனைய மாதங்களை விட அதிகமாக ஷாபான் மாதத்திலே நோன்பு நோட்பதை பற்றி கேட்கப்பட்ட போது நபி அவர்கள் கூறினார்கள், ذَاكَ شَهْرٌ يَغْفُلُ النَّاسُ عَنْهُ, இந்த மாதத்திலே மனிதர்கள் அதிகமாக மறதியிலே இருப்பார்கள். அதுதான் பைன ரஜப வ ரமதான், ரஜபு மாதத்துக்கும் ரமதான் மாதத்துக்கும் இடைப்பட்ட இந்த ஷாபான் மாதத்திலே மக்கள் மறந்தவர்களாக மறதியாளர்களாக இருப்பார்கள். வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்விடத்திலே அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதமாக இருக்கிறது. எனது அமல்கள் உயர்த்தப்படும் போது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என்று நபி அவர்கள் பதிலளித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, வியாழக்கிழமை, திங்கட்கிழமை, அதே போன்று ஷாபான் மாதத்திலே அமல்கள் உயர்த்தப்படும் போது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சஹாபி தோழருக்கு விளக்கம் கூறினார்கள். அதே போன்றுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலான் மாதத்துக்கு அடுத்த மாதங்களிலே ஏனைய மாதங்களில் ஷாபான் மாதத்திலே அதிகமாக நோன்பு நோட்பதை போன்று வேறு எந்த மாதத்திலும் காணவில்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக மறதி என்பது, பொடுபோக்கு என்பது அடியானுக்கும் படைத்தவனுக்கும் உள்ள இடையிலே உள்ள தொடர்பை துண்டிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அவ்வாறான ஒரு நிலை மறதி ஏற்பட்டு விடும் என்றால் அவன் பாவம் செய்கின்ற போதோ அந்த பாவத்தை பாவமாக உணரமாட்டான். அந்த பாவத்திலிருந்து தன்னை மீட்டிக் கொள்ள வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று அவன் முயற்சிக்க மாட்டான். அவனுடைய பாவங்கள் தவறுகளிலிருந்து தௌபா செய்து மீள மாட்டான். அவன் பார்ப்பான், ஆனால் படிப்பினை பெறமாட்டான். அவனுக்கு உபதேசங்கள் கூறப்படும், அதன் மூலமாக பயன் பெற மாட்டான். அவனுக்கு ஆராயுமாறு சிந்திக்குமாறு விடயங்கள் கூறப்படும், ஆனால் அதனூடாக எந்த அத்தாட்சிகளையும் உணர்ந்து அவன் படிப்பினை பெற மாட்டான். இதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மாதத்திலே ஷஅபான் மாதத்திலே அதிகமான மனிதர்கள் மறதியில் இருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு கூறினார்கள், ذَاكَ شَهْرٌ يَغْفُلُ النَّاسُ عَنْهُ, இந்த ஷஅபான் மாதத்திலே மனிதர்கள் மறதியாக இருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு அவர்கள் கூறினார்கள், இந்த மாதத்திலே அமல்கள் உயர்த்தப்படுகிறது, எனவே நான் அமல்கள் உயர்த்தப்படும் போதோ நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என நபி அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே ரமதான் மாதம் நம்மை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. ரமதான் மாதத்துக்காக ஆயத்தமாகுங்கள். அந்த ரமதான் மாதம் என்பது அல்லாஹுக்காக வழிபடுவது, வணக்கங்கள் செய்வது, இவ்வாறான ஒரு அருமையான மாதமாக இருக்கிறது. எனவே அந்த மாதத்திலே நாம் எமது நேரங்களை நமது ஒவ்வொரு நொடிப்பொழுதுகளையும் நாம் ஒழுங்கமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக நமது உள்ளத்தை, நமது ஆத்மாவை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இஹ்லாசுடன், மன தூய்மையுடன், மன உறுதியுடன் அந்த மாதத்திலே அல்லாஹுக்காக வணக்கங்களை செய்வேன், நல்லவைகளில் ஈடுபடுவேன் என்ற மன உறுதியை, அந்த மன உறுதியை எடுத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் அந்த ரமலானை அடைந்து கொள்வதற்காகவும் அந்த ரமலானிலே செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். நிச்சயமாக இந்த ரமலானுக்கு ஆயத்தமாகக்கூடிய முக்கியமான விடயங்களில் உள்ளதுதான் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வது, பாவ மன்னிப்பு கோருவது. கடந்த காலங்களிலே ஏற்பட்ட தவறுகளை, இஸ்லாத்துக்கு முரணான விடயங்களில் ஈடுபட்டிருந்தால் அவைகளை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து தௌபா செய்வதென்பது, பாவ மன்னிப்பு கோருவதென்பது ரமலானுக்கு ஆயத்தமாக கூடிய முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்றுதான் எம்மிடத்திலிருந்து மனித உரிமைகள், அதாவது மனிதர்களுக்கு அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகள் விடயத்திலே ஏதாவது குறைபாடுகள் ஏற்பட்டிருந்தால் அல்லது உரிமைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றிருந்தால் அவைகளை அவசரமாக ரமலான் வருவதற்கு முன்னால் அவைகளை கொடுத்து நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் மனோ இச்சைக்கு அடிமையாகி நேரங்களை வீணானவைகளிலே ஈடுபடுவதை விட்டும் நம்மை தூரப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா விதமான பாவங்களையும் அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து, அது மனித உரிமைகளாக இருந்தால் மனிதர்களிடத்திலும், அல்லாஹுடைய விடயமாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலும் நாம் தௌபா செய்து நம்மை பரிசுத்தப்படுத்தி ரமலானுக்கு ஆயத்தமாகுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ரமலானுக்கு ஆயத்தமாவதற்கு உதவி புரியக்கூடிய ஒரு விடயம்தான் நாம் வணக்கத்திலே ஈடுபடுவதற்கு நம்மை பழக்கப்படுத்த வேண்டும். ரமலானுக்கு முன்னதாக சுன்னத்தான வணக்கங்கள், அதிகமான வணக்கில் ஈடுபடுவதற்கு நம்மை பழக்கப்படுத்த வேண்டும். காரணம் என்னவென்றால், நமது ஆத்மா ஒரு படிமுறையிலே பழக்கப்படுத்தப்படும் என்றால் ரமலானிலே நாங்கள் வணக்கம் செய்வதற்கு அவைகள் உதவியாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த மாதத்திலே நாம் பயிற்சிகள் பெறுவதென்பது ரமலான் மாதத்திலே நாம் நம்மை அதிகமாக வணக்கத்திலே ஈடுபடுவதற்கு ஒரு காரணமாக அமையும். உண்மையிலே யாரெல்லாம் படிமுறைப்படி, அதாவது ஒன்றன் பின் ஒன்றாக சிறிய சிறிய அமல்களை செய்து அவ்வாறு முன்னேற்றம் அடையாமல் படிமுறைகளை தவற விடாமல் அதிகமான நன்மைகள் செய்வார்கள் என்றால் சில வேளை அவைகளுக்கு அந்த ஒரே அடியாக ஒரே நேரத்திலே அதிகமான வணக்கங்கள் பயிற்சி இன்றி நிறைவேற்றப்படுகின்ற போது சில வேளை நமது ஆத்மா வணக்கங்களில் ஈடுபடுவதற்கு அக்கறை இல்லாத தன்மையை, ஆர்வம் இல்லாத தன்மையை ஏற்படுத்துவதற்கு அந்த பயிற்சி இல்லாத ஒரு நிலை நம்மை ஏற்படுத்திவிடும். எனவே இவ்வாறு பயிற்சிகளுடன் நாம் வணக்கங்களை ஒன்றன் பின்றாக அதிகப்படுத்துகின்ற போது அங்கே வணக்கத்திலே ஆர்வமும் தேட்டமும் ஒரு ஆசையும் ஏற்படும். அவ்வாறு இல்லாமல் இருக்கின்ற போது, வணக்கத்திலே ஈடுபடுகின்ற போது ஒரு ஆசையும் அதனுடைய உண்மையான சுவையை உணர்வதற்கான அந்த உணர்வுகளும் இல்லாமல் போவதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, சில வேளை சில வணக்கங்கள் அதிகமாக செய்யலாம். ஆனால் அந்த பயிற்சி இல்லாமல் நிறைவேற்றப்படுகின்ற போது தொடராக வாழ்விலே தொடராக அமல் செய்வதற்கு இவைகள் ஒரு தடையாக அமைந்துவிடும். அவ்வாறு அமையும் என்றால் அதிகமான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை இழப்பதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். எனவே இந்த ஷஅபான் மாதத்திலே நல்லமல்கள் செய்வதற்கு நமது உடலையும் உள்ளத்தையும் பயிற்சிக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை நாம் கட்டாயமாக உணர்ந்து அந்த பயிற்சியிலே ஈடுபடுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் கடந்த ரமலானிலே விடுபட்ட நோன்புகள் இருந்தால் அவசரமாக இந்த ஷாபான் முடிவதற்கு முன்னால் அந்த நோன்பை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். காரணமின்றி இன்னும் ஒரு ரமலானை கடந்து செல்வதற்கான அனுமதி இஸ்லாம் நமக்கு தரவில்லை. எனவே அவசரப்படுங்கள், நன்மைகள் செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே கடமையான விடயங்கள் நிறைவேற்றுவதற்கு முந்திக் கொள்ளுங்கள். அவ்வாறாக நல்லமல்கள் செய்வது, அல்லாஹுக்கு வழிபாடுகளிலே ஈடுபடுவது என்பது நீங்கள் அருள் புரியப்படுவதற்கு இவைகளெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும் என இமாம் அவர்கள் முதலாவது குத்துபாவை முடித்துக் கொண்டு இரண்டாவது குத்துபாவிலே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக பாதுகாப்பு என்பது, ஸ்தீரம் என்பது, முஸ்லிம்களுடைய ஒற்றுமை என்பது நீதி சார்ந்த ஒரு விடயமாக இருக்கிறது. எப்போது நீதி நிலைநாட்டப்படுகின்றதோ, இஸ்லாமிய சட்ட வாக்கங்கள் நிலைநாட்டப்படுகின்றதோ, அப்போதுதான் முஸ்லிம்களுடைய ஒற்றுமையும் ஸ்தீரத்தன்மையும் பாதுகாப்பும் நீதியை மையப்படுத்தி அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இதன் காரணமாகத்தான் இஸ்லாமிய மார்க்கம் என்பது பழிக்கு பழி வாங்கக்கூடிய அந்த கிசாசையும் குற்றங்களுக்கு தண்டனை வழங்கக்கூடிய ஒன்றையும் இஸ்லாம் நமக்கு கடமையாக்கி இருக்கிறது, மார்க்கமாக்கி இருக்கிறது. இவ்வாறு குற்றங்களுக்கான தண்டனைகள் அமுல் நடத்தப்படுகின்ற போது, பழிக்கு பழி வாங்கப்படுகின்ற போது, மார்க்கம், புத்தி, மானம், உயிர், பொருள் இந்த ஐந்தும் பாதுகாக்கப்படுவதற்கு இந்த நீதி நிலைநாட்டப்படுவது ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. இவ்வாறு நிலைநாட்டப்படும் என்றால் அது உண்மையிலே ஒரு அருளாக இருக்கிறது. இந்த இவ்வாறான அருள் அமையும் என்றால் அது சமூகத்துக்கு மத்தியிலே சீர்திருத்தம் ஏற்படுவதற்கும் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துவதற்கும் வாழ்விலே ஒழுங்குமுறை அமைவதற்கும் இந்த நீதி நிலைநாட்டப்படுதல் ஒரு அடிப்படையாக இருக்கிறது. அதே போன்றுதான் நீதி நிலைநாட்டப்படுகின்ற போது குற்றவாளிகள் எல்லாம் அவர்களை குற்றம் செய்வதிலிருந்து அவர்களை தடுப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கும். எல்லை மீறக்கூடியவர்கள், அநியாயம் செய்யக்கூடியவர்கள், அத்துமீறக்கூடியவர்களுக்கு இந்த நீதி நிலைநாட்டப்படுவது அவர்கள் பாவத்தை விட்டும் தடுப்பதற்கு ஒரு காரணமாக அமையும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக இந்த குற்றம் செய்தவர்களுக்கான தண்டனைகள் நிறைவேற்றப்படுவதென்பது அதன் மூலமாக வரக்கூடிய அருளும் கருணையும் அனைவருக்கும் சார்ந்ததாகத்தான் அது இருக்க போகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நிலைநாட்டப்படும் என்றால் அது சமூகத்துக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய, சமூகத்திலே ஏற்படக்கூடிய கெடுதிகளை எல்லாம் தடுப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கும். ஸ்திரத்தன்மைக்கு உத்தரவாதமாக அது அமையும். எப்போதோ இந்த நீதி நிலைநாட்டப்படாவிட்டால், இஸ்லாம் அனுமதித்த, இஸ்லாம் காட்டிய அந்த தண்டனைகள் அமுல்படுத்தப்படாமல் இருக்கும் என்றால் அங்கே பாதுகாப்பு சீர்குலைந்துவிடும், ஸ்திரத்தன்மை இழந்துவிடும், அங்கே அநியாயங்களும் குழப்பங்களும் குற்றங்களும் பரவிவிடும். அது மாத்திரமல்ல, அங்கே குழப்பங்கள் ஏற்படும், ஃபித்னாக்கள் உருவாகும், அங்கே உரிமைகள் எல்லாம் வீணாக்கப்பட்டு விடும், மானங்கள் எல்லாம் அங்கே போக்கப்படும். அது மாத்திரமல்ல, பொருளாதார கொள்ளை அடிக்கக்கூடிய இவ்வாறான நிலைமைகள் எல்லாம் ஏற்பட்டு குழப்பங்கள் அதிகரிப்பதற்கு இந்த நீதி நிலைநாட்டப்படாமை ஒரு காரணமாக அமைந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, சவுதி அரேபிய சட்டத்தை எடுத்துக்கொண்டால் இஸ்லாமிய சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் கொண்ட அரசாக இருக்கிறது. எனவே இந்த ஆர்வம் இந்த நாட்டிலே பாதுகாப்பையும் ஸ்திரத்தன்மையையும் உருவாக்குவதற்கு ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது. இங்கே நீதி நிலைநாட்டப்படுகின்ற போது அங்கே பயங்கரவாதமும் தேவையற்ற சிந்தனை குழப்பங்களும் ஏற்படுவதை விட்டு இவைகள் இந்த நீதி நிலைநாட்டப்படுதல் ஒரு காரணமாக அமைகிறது. எனவே இவ்வாறாக நீதி நிலைநாட்டப்படுகின்ற போது உண்மையிலே நாட்டு மக்களுக்கு மத்தியிலும் இந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்களுக்கு மத்தியிலும் ஒரு ஸ்திரத்தன்மையும் பாதுகாப்பையும் ஏற்படுத்தும். எனவே இந்த சமாதானம் நீதி நிலைநாட்டப்படும் விஷயத்திலே எந்த விதமான சமரசத்துக்கும் இடம் கிடையாது. எப்போது இந்த நீதி நிலைநாட்டப்படுமோ இந்த ஊர் பாதுகாக்கப்படும். எனவே இந்த அரசர்கள், இதற்கு பொறுப்பானவர்கள் இந்த நாட்டிலே நீதி நிலைநாட்டப்படுவதற்கு உதவி புரிவதன் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். அவ்வாறு நிலைநாட்டப்படும் என்றால் கெடுதிகளும் குழப்பங்களும் இந்த ஊரை விட்டு, அது மாத்திரமல்ல, எங்கெல்லாம் இது நிலைநாட்டப்படுகின்றதோ அந்த நாட்டிலே பாதுகாப்பும் ஸ்திரத்தன்மையும் அமைவதற்கு இந்த நீதி நிலைநாட்டப்படுதல் ஒரு காரணமாக இருக்கும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாட்டிலே பாதுகாப்பையும் ஏனைய இஸ்லாமிய நாட்டுகளிலும் உண்மையான நீதி நிலைநாட்டப்படக்கூடிய பாதுகாப்பான அமைதியான ஸ்திரத்தன்மையை அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே ஷாபான் மாதத்தை அடைந்திருக்கிறோம். ஷாபான் மாதத்திலே ரமலான் மாதத்திற்கான பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு நாம் ரமலான் மாதத்திற்கு ஆயத்தமாக கூடியவர்களாக நம்மை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் அந்த எதிர்வரக்கூடிய ரமலானை அடைந்து அந்த ரமலான் மாதத்திலே முழுமையான நல்வணக்கங்களில் ஈடுபட்டு அல்லாஹுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.